ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக மீன் குழம்பு சுவையில் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கருணைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தோல் நீக்கிட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம், தோலோடையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருணைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு உப்பு எதுவும் சேர்க்கலைங்க, உப்பு சேர்க்காம வேக வச்சு எடுத்துக்கிறேன். இன்றைக்கி இந்த கருணைக்கிழங்கு வந்து மீன் குழம்பு சுவையில் மண் சட்டியில் வைக்க போகிறேங்க. இப்போ மண் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதாவது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இடிக்காமல் தாங்க சேர்த்துக்கணும், முழு பூண்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா முழுசாக சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த வரமிளகா பூண்டெல்லாம் லைட்டாக நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த கருணைக்கிழங்கு குழம்புக்கு பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறம் இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி, மீடியமான சைஸில் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வெங்காயம் பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கருணைக்கிழங்குல உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டு நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரும்போது இந்த கருணைக்கிழங்கு குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக காரமும் கொடுக்கும், கலரும் கொடுக்கும், அதுக்காக இதை நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு கொஞ்சம் அதிகமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனை போக ஒரு நிமிஷம் நல்லாவே வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். புளியோட சைஸ் பார்த்திங்கன்னா இப்படி கையில் அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் லெமன் சைஸில் இருக்கணும். புளியை கரைச்சி இந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு புளிப்பை நல்லா அப்சர்வ் பண்ணும், அதனால் புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க.
கரைசல் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கொதிச்சு வந்ததும் இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் திருவி பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்தும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இது கூட நம்ம வேக வச்சுருந்த கருணைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கருணைக்கிழங்கு குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக வாசனைக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு சுவையில் இந்த கருணைக்கிழங்கு குழம்பு மண் சட்டியில் நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கருணைக்கிழங்கு குழம்பா இல்லை மீன் குழம்பான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு குழம்பு மீன் குழம்பு மாதிரியே சமைச்சோன்னே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மண் சட்டியில் சமைச்சிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.